Hi மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து நான் பண்ணுறது வந்து முக்கியமான காரணம் என்னன்னா, நிறையா நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்ட கோரிக்கை தான். ஏன்னா நீங்கள் வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்க, நிறையா பிக்கிள்ஸ் வந்து சீஃபுட் பிக்கிள்ஸ் நிறையா பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, என்னுடைய கஸ்டமர் சர்க்கிளையும் சரி, நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, நீங்கள் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே, நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், wide range of seafood pickles manufacture பண்ணுறது வந்து நம்ம கம்பெனி தான். என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து நிறைய விதமான மீன்கள்லையும் பண்ணுறோம், நிறைய விதமான கருவாடுகள்லையும் பண்ணுறோம், நிறைய விதமான இறால்கள்லையும் பண்ணுறோம். நிறைய வைட் ரேஞ்ச் வந்து சீஃபுட் பிக்கிள்ஸ் வந்து நம்மளுடைய கம்பெனியில் வந்து இருக்குது. ஸோ என்ன என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் லிஸ்ட்டு நம்ம சொல்கிறேன் பாருங்கள். மாலத்தீவுலேயே பார்த்தீங்கன்னாக்கா மாசி ஊறுகாய், அதாவது மாலத்தீவுல இருந்து இம்போர்ட் பண்ண மாசி இருக்குது. ஸோ அந்த மாலத்தீவு, லட்சத்தீவு இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து இம்போர்ட் பண்ணுவோம். அந்த தீவுலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய மாசி ஊறுகாங்க ரொம்ப சூப்பராக ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரானில் வந்து பிக்கிள்ங்க. ப்ரானில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஃப்ளவர் ப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இருந்து அதிக நாட்டுகளுக்கு, வெளிநாடுகளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஃப்ளவர் ப்ரான்ஸில் செலக்டடான ப்ரான்ஸுங்க. ஸோ அந்த ப்ரான்ஸில் இறால்கள் செய்யக்கூடிய இறால் ஊறுகாய். அதே மாதிரி அதே இறால்களில் செய்யக்கூடிய இறால்லே வந்து இட்லி பொடி. அது மட்டும் இல்லாமல் இறால்லே வந்து வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறால்லே வந்து சம்பல் பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறால்லே பார்த்தீங்கன்னா பெரி பெரி ப்ரான் பிக்கிள்னு சொல்லி பெரி பெரி ஃப்ளேவரில் ஒரு ஃபாரின் டச்சில் உள்ள ஒரு பெரி பெரி ப்ரான் பிக்கிள் பண்ணுறோம். அப்புறம் செஸ்வான் ப்ரான் பிக்கிள், நிறைய காரம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து இந்த பெரி பெரியும் சரி செஸ்வான் சரி நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிங் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன் இருக்குது பார்த்தீங்களா, வஞ்சர மீனில் ஊறுகாங்க. வஞ்சர மீன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சைஸ் வஞ்சர மீன் அப்படிலாம் கிடையாது, எல்லாமே பெரிய சைஸ், என் சைஸ் இருக்கும் ஒரு ஒரு மீனுமே 20 கிலோவுக்கு மேலே தான் ஒரு மீனுமே. ஸோ இந்த வஞ்சர மீன் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வஞ்சர மீன் கருவாடில் பண்ணுறோம். வஞ்சர மீன் கருவாடு, புளி கருவாடு, அதான் நாங்கள் வந்து எங்கள் பாரம்பரிய முறைப்படி பற்ற கருவாடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து செய்யக்கூடிய அந்த வஞ்சர மீன் கருவாடு ஊறுகாய் ரொம்ப சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நண்டு இருக்குது பார்த்தீங்களா, நண்டுலேயே வர நண்டுடைய சதம் மட்டும் எடுத்து போட்டு ப்ளூ கிராப் அப்படின்னு சொல்லுவோம். ப்ளூ கிராப்னாக்கும் நீல நண்டு, அதாவது ப்ளூ கலரில் இருக்கும். நம்ம ஊரில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு நண்டு, அந்த நண்டு வந்து ப்ளூ கிராப் தான். டேஸ்ட் வைஸ் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் இருந்து நிறைய வெளிநாடுகளுக்கு வந்து அந்த ப்ளூ கிராப் தாங்க இங்கேருந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அதில் செலக்டிவான நண்டுகள் எடுத்து அதை நம்ம அவிச்சு அதில் நம்ம மீட்டு மட்டும் எடுத்து ஸோ அதில் இருந்து நம்ம நண்டு ஊறுகாய் நம்ம பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நண்டு, கனவா, இறால் மூணுமே சேர்த்து ஒரு ஊறுகாய், அதாவது சீ ஃபுட் மிக்சடு ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவோம். செலக்டிவான இறால், செலக்டிவான நண்டு, செலக்டிவான கனவா, இதெல்லாம் சேர்த்து சீ ஃபுட் மிக்சடு ஊறுகாய் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வெறும் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய கனவாய் வகைகள் இருக்குது பார்த்தீங்களா, தூண்டில் கனவா. நம்ம ஊரில் வந்து மீனவர்களை போய் கடலில் போய் தூண்டில் போட்டு பிடிப்பாங்க. அதாவது ஊசி கனவா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இங்கே இருந்து கிடைக்கக்கூடிய கனவா அதிகமாக பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ அந்த செலக்டிவான கனவா வச்சு நம்ம என்ன சொன்னாங்க, கனவா ஊறுகாய் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொடுவா மீன், எங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய தூண்டில கிடைக்கக்கூடிய பாம்பனில் கிடைக்கக்கூடிய கொடுவா மீன், இந்த கொடுவா மீன் நாங்கள் வந்து ஊறுகாய் பண்ணியிருக்கோம். கொடுவா மீன்லேயே முதல் முதல்ல ஊறுகாய் பண்ண நம்ம தான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லாப்ஸ்டர், வேர்ல்டுலேயே வந்து லாப்ஸ்டரில் வந்து முதல் முதல்ல ஊறுகாய் பண்ண நம்ம தான் பண்ணியிருக்கோம். லாப்ஸ்டர் மீட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், லாப்ஸ்டர் வந்து என்ன ரேட் இருக்கும் உங்களுக்கே தெரியும். வேர்ல்டுலேயே வந்து லாப்ஸ்டர் ஊறுகாய் வந்து பண்ணது நம்ம தான் பண்ணோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வந்து கருவாடுகளில் பண்ணுறோம். மாசி கருவாடு பண்ணுறோம், அப்புறம் வந்து நெத்திலி கருவாடு ஊறுகாய் பண்ணுறோம், வஞ்சிரி மீன் கருவாடில் ஊறுகாய் பண்ணுறோம், மீனில் பார்த்தீங்கன்னா வஞ்சிரி மீன் ஊறுகாய் பண்ணுறோம், அப்புறம் வந்து கொடுவா மீன் ஊறுகாய் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரை மீன் ஊறுகாய், வேர்ல்டுலேயே வந்து அதிக மக்கள் விரும்பி உண்ணக்கூடிய கேரை மீன். கேரை மீன் வந்து எல்லோ ஃபின் டியூனான்னு சொல்லுவாங்க. ஜப்பான்காரங்களுக்கு வந்து அதிகமாக பிடிச்ச மீன் இந்த மீன் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது, நிறையா மக்கள் விரும்பி உண்ணக்கூடிய ஜப்பான் நாட்டில் சுஷின்னு சொல்லிட்டு ஒரு உணவு இருக்குது பாருங்க. அந்த சுஷிக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வந்து இந்த டியூனா தான். அது எல்லோ ஃபின் டியூனா, அப்புறம் ப்ளூ ஃபின் டியூனா, ரெண்டு டியூனா யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் ப்ளூ ஃபின் டியூனா கிடைக்காது. நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய எல்லோ ஃபின் டியூனா நம்ம ஊரில் இருந்து அதிகமாக வெளிநாடுகளுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ அந்த மீன்லையுமே நம்ம வந்து பிக்கிள் பண்ணியிருக்கோம். நம்ம ஊறுகாயுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? நம்ம ஊறுகாய் வந்து ஒரு ஒயிட் ரைஸ் இருக்குது, வீட்டில் வந்து எதுவும் குழம்பு எதுவும் உங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு பிளேட்டு ஒயிட் ரைஸ்க்கு ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து நம்மளுடைய தொக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஊறுகாயின்னு சொல்கிறது என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, இன்டர்நேஷ்னலாக நம்ம போகும்போது பிக்கிள்ஸ் தான் தெரியுது, தொக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. தமிழ் மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து புரியுது. ஸோ ஆந்திரா மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியுது. மித்த மித்த ஊர்களில் உள்ள மக்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. ஸோ புரியதுக்காக நம்ம வந்து பிக்கிள்னு வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வந்து பிக்கிள்ன்ட்டு நம்ம செய்யலை, எனக்கு இது வந்து தொக்கு தான் இது. ஸோ உங்களுக்கு வந்து ரைஸ்க்கு மட்டும் கிடையாது, இது வந்து சப்பாத்தியாக இருக்கட்டும், தோசை இருக்கட்டும், இல்லை வந்து இடியப்பம், இட்லி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜஸ்ட் ஒரு டிப் நீங்கள் சாப்பிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான சீ ஃபுட் பிக்கிள்ஸ் நம்மள்ட்ட இருக்குதுங்க. நீங்கள் கூகுள்லேயே போய் ரிவ்யூ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு தெரியும். நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் வேர்ல்டு வைட் இருக்கிறாங்க. 50க்கு மேற்பட்ட நாடுகள் நமக்கு வந்து இண்டிவிஜுவல் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. நிறைய நாடுகள் நம்மளும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஊர்கள் நம்ம இங்கேருந்து நம்ம வந்து நம்ம மக்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க நிறைய ஊர்கள் இருந்து. ஸோ இந்தியா ஃபுல்லாக நம்மகிட்ட வந்து கொரியர் வசதி இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே உங்களுக்கு கேட்லாக் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெப்சைட்லேயுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நிறைய விதமான ஊறுகாய்கள் நம்மளுடைய கம்பெனியில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஃபிஷ் நிறைய நம்ம பண்ணுறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், நிறைய ட்ரை ஃபிஷ் நம்ம பண்ணுறோம். ட்ரை ஃபிஷ்ல வந்து நம்ம ஊரில் என்னென்ன கிடைக்குதோ ரொம்ப குவாலிட்டியான ஹைஜீனிக்கான ட்ரை ஃபிஷ் மட்டும் தான் பண்ணுவோம். குவாலிட்டி இல்லாத ஹைஜீனிக் இல்லாத நாங்கள் வந்து எப்பயுமே பண்ணுறது இல்லை. நாங்கள் ஆரம்ப காலத்துலேயே நாங்கள் வந்து ஒரு உறுதியாக வச்சுருக்கோம். தரமான ட்ரை ஃபிஷ் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம வந்து இருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, இருந்தால்தான் உங்களுக்கு தருவோம். தரமானது மட்டும் தருவோம், தரம் இல்லாத கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் தரமாட்டோம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணால் உங்களுக்கு வந்து கேட்டலாக் அனுப்புவாங்க. என்னென்ன கருவாடுனா இப்போ அவைலபிள் இருக்குதோ அந்த அவைலபிளான ப்ராடக்ட் மட்டும் உங்களுக்கு வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருக்கும்.
ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, ரீசனபிளாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். குவாலிட்டிக்கு வந்து நம்ம காம்ப்ரமைஸ், டேஸ்ட் அண்ட் குவாலிட்டி எப்பவுமே வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் எவ்வளவோ சப்போர்ட் நீங்கள் பண்ணுறீங்க, மீண்டும் உங்களோட சப்போர்ட் நீங்கள் தொடர்ந்து கொடுங்க. நிறைய வீடியோக்கள் எடுத்து உங்களுக்கு நான் பண்ண இருக்கிறேன். நிறைய குக்கிங் வீடியோ நிறைய வரும். நிறையா சீ ஃபுட் எப்படி குக்கிங் பண்ணுறது நிறைய நிறைய பேர் வந்து நம்மளை கேட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அதிகமாக வந்து குக்கிங் வீடியோ நிறையா வரும். இதை தொடர்ச்சியாக அவங்க வந்து கண்டிப்பாக நான் வீடியோ தரதா இருக்கிறேன். எனக்கு நிறைய ஐசிஎஃப்ஸ் கொஞ்சம் நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. ஸோ பர்சனலாக சரி, நம்ம கம்பெனி சைடும் சரி, எல்லாமே நம்ம சரி பண்ணுறோம். எனக்கு நிறையா பையர்ஸ் நமக்கு பொருட்கள் வாங்கிட்டு பேமெண்ட் தராமல் நிறைய பிரச்சனைகள் இருந்த காரணத்தினால தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷ காலமாக நம்ம வந்து எந்த வீடியோமே அப்லோட் பண்ணவே இல்லை, பெருசாக அப்லோட் பண்ணல. இதை தொடர்ந்து கண்டினியூ உங்களுக்கு வந்து வீடியோக்கள் வரும். கண்டிப்பாக தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, பாய் பாய்.